ஓம் சாந்தி. பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். உண்மையான குழந்தைகளே, மாயாவை வசப்படுத்துவதற்கான மந்திரம் மன்மனாபவ. இந்த மந்திரத்தில்தான் அனைத்து சிறப்புகளும் நிறைந்துள்ளன. இதே மந்திரம் உங்களை தூய்மையாக ஆக்கிவிடுகின்றது. கேள்வி: ஆத்மாவின் பாதுகாப்பிற்கான நம்பர் ஒன் சாதனம் எது? எப்பதில்? நினைவு யாத்திரை தான் பாதுகாப்பிற்கான நம்பர் ஒன் சாதனமாகும். ஏனென்றால் இந்த நினைவினால் தான் உங்களுடைய கேரக்டர், அதாவது நடத்தை திருந்தும். நீங்கள் மாயா மீது வெற்றி கொண்டு விடுகிறீர்கள். நினைவினால் தூய்மை இல்லாத கர்மேந்திரியங்கள் சாந்தமாகி விடுகின்றன. நினைவில்தான் சக்தி கிடைக்கிறது. ஞான வாளில் தூய்மையின் கூர்வை தேவை. நினைவில்தான் சக்தி கிடைக்கிறது. நினைவினால்தான் இனிய சத்தோப்பிரதானமாவீர்கள். யாரிடமும் கோபப்பட மாட்டீர்கள். அதனால் நினைவு யாத்திரையில் பலவீனமாக ஆகிவிடக்கூடாது. நாம் எதுவரை நினைவில் இருக்கின்றோம் என்று தன்னைத்தான் கேட்க வேண்டும். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு தினந்தோறும் எச்சரிக்கை அவசியம் கொடுக்க வேண்டியுள்ளது. என்ன எச்சரிக்கை? பாதுகாப்பு முதலில். பாதுகாப்பு என்பது என்ன? எது? நினைவு யாத்திரை மூலம் நீங்கள் மிக மிக பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். முக்கியமான விஷயமே குழந்தைகளுக்காக இதுதான் பாபா புரிய வைத்துள்ளார். குழந்தைகள், நீங்கள் என்னை எவ்வளவு நினைவு யாத்திரையில் ஈடுபட்டிருக்கிறீர்களோ அவ்வளவு குஷியும் இருக்கும். மேலும் மேனர்ஸ், நடவடிக்கைகள் கூட சரியாகிவிடும். ஏனென்றால் தூய்மையாகவும் ஆக வேண்டும், நடத்தைகளும் திருந்த வேண்டும். என்னைத்தான் சோதிக்க வேண்டும். எனது கேரக்டர் யாருக்கும் துக்கம் கொடுப்பதாக இல்லையே, எனக்கு எந்த ஒரு தேக அபிமானமும் வந்துவிடவில்லையே. இதில் நல்லபடியாக தன்னைத்தான் சோதிக்க வேண்டும். பாபா அறிவுரை தந்து கொண்டே இருப்பார். டிராமா என்று சொல்லிக்கொண்டும் இருப்பார். டிராமாவின் அனுசாரம் அனைத்தும் சரியாக நடந்து கொண்டிருக்கிறது. பிறகு வருங்காலத்திற்காகவும் சொல்லி புரிய வைத்து கொண்டே இருப்பார். நினைவு யாத்திரையில் பலவீனமாக ஆகக்கூடாது என்று தந்தை கூறுகின்றார். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, இது உங்களுடைய கடைசி பிறவி. தமோ பிரதானத்தினால் பாவமோ நிச்சயமாக நடு நடைபெறும் இல்லையா? பாபா சொல்கிறார், நான் அநேக பிறவிகளின் கடைசியில் யார் நம்பர் ஒன் தூய்மை அற்றவராக ஆகியிருக்கிறாரோ அவருக்குள் நான் தான் பிரவேசமாகிறேன். ஏனென்றால் அவர்தான் மீண்டும் நம்பர் ஒன்னில் செல்ல வேண்டும். அதிக முயற்சி செய்ய வேண்டியுள்ளது. இந்த பிறவியில் பாவங்கள் நிகழ்ந்துள்ளன இல்லையா?
நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று அநேகருக்கு தெரிவதே இல்லை. உண்மையை சொல்வதில்லை. ஒரு சிலர் உண்மையை சொல்லிவிடுகின்றனர். பாபா புரிய வைத்துள்ளார், குழந்தைகளே, உங்களுடைய கர்மேந்திரியங்கள் கர்மாதீத்த அவஸ்தா அமையும் போதுதான் சாந்தமடைகின்றன. எப்படி மனிதர்கள் முதுமை அடைந்து விட்டால் கர்மேந்திரியங்கள் தாமாகவே சாந்தமாகி விடுகின்றன. இதிலோ சிறு வயதிலேயே அனைத்தும் சாந்தமாகிவிட வேண்டும். யோக பலத்தினால் நல்லபடியாக இருந்தால் இந்த அனைத்து விஷயங்களின் முடிவு வந்துவிடும். அங்கே இது போன்ற அழுக்கான நோய், குப்பை முதலியன எதுவும் இருப்பதில்லை. சத்தியுகத்தில் மனிதர்கள் மிகவும் தூய்மையாக சுத்தமாக இருப்பார்கள். அங்கே இருப்பதே ராமராஜ்யம், இங்கே இருப்பதோ ராவண ராஜ்யம் அல்லவா? மேலும் தந்தை கூறுகிறார், சிவபாபாவுக்கு பூஜையும் செய்கின்றனர், பிறகு சர்வவியாபி என சொல்லிவிடுகின்றனர். சிவபாபா என்று சொல்கிறீர்கள், பிறகு சர்வவியாபியாக எப்படி இருப்பார்? பூஜை செய்கின்றனர், லிங்கத்தை சிவன் என்று சொல்கிறார்கள். இதில் சிவன் அமர்ந்துள்ளார் என சொல்வதில்லை. இப்போது கல் மண்ணில் பகவான் இருப்பதாக சொல்வது என்றால் அனைத்துமே பகவானா? சொல்லுங்கள் நீங்களே. பகவான் முடிவற்றவராக இருக்க முடியாது இல்லையா? ஆக பாபா குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். கல்பத்திற்கு முன்பும் கூட இதுபோல் புரிய வைத்திருந்தார். வரதானம்: அகால பீடம் மற்றும் இதய பீடத்தில் அமர்ந்து இப்பொழுதும் எப்பொழுதும் சிறந்த செயல்களை செய்யக்கூடிய கர்மயோகி ஆவீர்களாக. ஸ்லோகன்: யார் எப்பொழுதும் சுய மரியாதையில் சீட்டில் செட் இருக்கையில் நிலைத்திருக்கிறார்களோ அவர்களே குணவான் மற்றும் மகான் ஆவார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா அழிவு மற்றும் ஸ்தாபனை என்ற தலைப்பில் கூறுகிறார். விளக்கமாக அதனை பார்ப்போம். எவ்வளவுக்கு எவ்வளவு நினைவில் இருக்கிறீர்களோ அவ்வளவு அதிக இனிமையானவர்களாக ஆகிக்கொண்டே போவீர்கள். நீங்கள் சத்தோ பிரதானமாக இருந்தபோது இனிமையானவர்களாக இருந்தீர்கள். இப்போது மீண்டும் சத்தோ பிரதானமாக ஆக வேண்டும். உங்கள் சுபாவமும் மிக இனிமையானதாக இருக்க வேண்டும். ஒருபோதும் கோபப்படக்கூடாது. கோபப்படுகிற மாதிரி சூழ்நிலை இருக்கக்கூடாது. அதுபோல் முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் இது ஈஸ்வரிய கல்லூரி ஸ்தாபனை செய்வதற்கான சேவை மிகவும் உயர்ந்தது. விஸ்வ வித்யாலயங்களோ பாரதத்தில் அதிகமாக பாடப்படுகின்றன. உண்மையில் அப்படி அல்ல. ஒரே ஒரு விஸ்வ வித்யாலயம்தான் உள்ளது. தந்தை வந்து அனைவருக்கும் முக்தி, ஜீவன் முக்தி அளிக்கிறார்.
பாபாவுக்கு தெரியும், உலகம் முழுவதிலும் உள்ள மனிதர்கள் அனைவருமே அழிந்து போவார்கள். பாபாவை அழைத்ததும் இதற்காகத்தான். அதாவது இந்த அசுத்த உலகத்தில் அழிவு மற்றும் புது உலகத்தின் ஸ்தாபனை செய்யுங்கள் என்பதற்கு, அதற்காக தான் அழைத்தோம். குழந்தைகளும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக பாபா வந்து விட்டார். இப்போது மாயாவின் பகட்டு எவ்வளவு உள்ளது. பாம்பியாவின் வீழ்ச்சி பற்றிய விளையாட்டையும் காட்டுகின்றனர். பெரிய பெரிய கட்டிடங்கள் முதலியவற்றை கட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இதுதான் பகட்டு. சத்தியுகத்தில் இத்தனை மாடிகள் உள்ள வீடுகளை கட்ட மாட்டார்கள். இங்கே கட்டப்படுகின்றன. ஏனென்றால் வசிப்பதற்கான இடம் குறைவு. விநாசமாகும்போது பெரிய பெரிய கட்டிடங்கள் அனைத்தும் விழுந்துவிடும். முன்பெல்லாம் இவ்வளவு பெரிய பெரிய கட்டிடங்கள் உருவானது இல்லை. வெடிகுண்டுகளை போடும்போது சீட்டுக்கட்டைகள் போல் சரிந்து விழுந்துவிடும். இதனுடைய அர்த்தம், அவர்கள் மட்டும் இறந்து போவார்கள், மற்றவர்கள் பிழைத்து கொள்வார்கள் என்பது கிடையாது. யார் எங்கே இருக்கிறார்களோ, சமுத்திரத்தில் இருந்தாலும் நிலத்தில் இருந்தாலும் ஆகாயத்தில் பறந்து கொண்டிருந்தாலும் மலைகள் மீது இருந்தாலும் அனைவருமே அழிந்து போவார்கள். இது பழைய உலகம் அல்லவா? எண்பத்தி நான்கு லட்சம் உயிர்கள் இருந்தாலும் எல்லாமே அழிந்து போகும். அங்கே புது உலகத்தில் இது போல எதுவுமே நடைபெறாது. இவ்வளவு மனிதர்களும் இருக்க மாட்டார்கள். கொசுக்களோ அது போன்ற வேறு ஜீவ ஜந்துக்களோ இருக்கவே இருக்காது. ஆகவே இங்கே ஏராளமாக உள்ளன. இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் தேவதை ஆகிறீர்கள். புது உலகமும் ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது குப்தமான ரீதியில். பழைய உலகம் விநாசத்திற்கு வேண்டியதாக ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. பெரிய பெரிய மனிதர்கள் கூட இந்த ரகசியங்களை சொல்ல மாட்டார்கள். நீங்கள் மிக உயர்ந்த தேவதை ஆகிறீர்கள். இது ஒன்றும் புதிய விஷயம் கிடையாது. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பும் கூட நீங்கள் இதுபோல் நம்பர்வார் ஆகியிருந்தீர்கள். இவ்வளவு குப்பைகள் முதலியன அங்கே எதுவுமே இருக்காது. குழந்தைகளுக்கு மிகவும் குஷி ஏற்படுகிறது. நாம் உயர்ந்த தேவதையாக போகிறோம். ஒரே ஒரு தந்தை தான் நமக்கு படிப்பு சொல்லித் தருபவர். அவர் நம்மை மிகவும் உயர்ந்தவராக ஆக்குகிறார். படிப்பில் எப்போதுமே நம்பர்வார் தகுதி உள்ளவர்களாக இருப்பார்கள். சிலர் குறைவாக படிக்கிறார்கள், சிலர் அதிகமாக படிக்கிறார்கள். அதற்கு தகுந்த பதவியை பெறப்போகிறார்கள். குறிப்பாக வெளிநாட்டினருக்கு அதிக ஆர்வமும் உள்ளது ராஜயோகம் கற்பிப்பதற்காக.
தானும் கற்கின்றனர். பாரதவாசிகளோ தமோ பிரதானமான புத்தி உள்ளவர்கள். அவர்கள் கூட தமோ பிரதி தமோ பிரதான புத்தி உள்ளவர்களாக இருந்தார்கள். அதனால் அவர்களுக்கு பாரதத்தின் புராதன ராஜயோகம் கற்பதற்கான ஆர்வம் இப்பொழுது ஏற்பட்டுள்ளது. பாரதத்தின் புராதன ராஜயோகம் பெயர் பெற்றதாகும். ஆகவே அதன் மூலம்தான் பாரதம் சொர்க்கமாக ஆனது. முழுமையாக புரிந்து கொள்பவர்கள் மிகச் சிலரே வருகின்றனர். சொர்க்கமாகிய ஹெவன் கடந்து சென்று விட்டது, மீண்டும் நிச்சயமாக வரும். ஹெவன் அல்லது பாரடைஸ் அனைத்தையும் விட பெரிய உலக அதிசயமாகும். சொர்க்கத்திற்கு எவ்வளவு பெயர் புகழ் உள்ளது. சொர்க்கம் மற்றும் நரகம், சிவாலயம் மற்றும் வேஷ்யாலயம். நாம் இப்போது சிவாலயத்திற்கு செல்ல வேண்டும் என்பது குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரிந்திருக்கிறது. அங்கே செல்வதற்காக சிவபாபாவை நினைவு செய்ய வேண்டும். அனைவரையும் அழைத்து செல்பவர் அவர்தான். அனைவரையும் அழைத்து செல்லும் பண்டா, அதாவது வழிகாட்டி ஆவார். பக்தி இரவு என்று சொல்லப்படுகிறது, ஞானம் பகல் என்று சொல்லப்படுகிறது. இது எல்லையற்ற விஷயமாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. படிப்பினால்தான் உயர்ந்த பதவி அடைய முடியும். கலியுகத்தில் கூட இந்த ஒரு பிறவிக்கான பதவி அடைகிறார்கள். இந்த ஒரு ஜென்மத்திற்கான அல்பகால சுகம் கிடைக்கிறது. இந்த படிப்பு மனிதனிலிருந்து தேவதை ஆக்குவதற்காக தந்தை வந்திருக்கிறார். அதுவும் இந்த புருஷோத்தம சங்கம யுகத்தில்தான் நீங்கள் இந்த படிப்பின் மூலம் தன்னை பற்றி, பரமாத்மாவை பற்றி, இந்த சிருஷ்டி நாடகத்தின் எல்லா விஷயங்களையும் புரிய வைக்கிறார்கள். நீங்கள் கேட்கிறீர்கள். இதற்கு முன்பு நீங்கள் கேட்டதில்லை. நேற்று மரண உலகத்தின் எஜமானர்களாக இருந்தீர்கள், இன்று அமர உலகத்தின் எஜமான் ஆகிறீர்கள். நிச்சயம் ஏற்பட்டு விட்டது. நேற்று மரண உலகத்தில் இருந்தோம், இப்போது சங்கம யுகத்தில் வருவதன் மூலம் அமர உலகத்திற்கு செல்வதற்காக நீங்கள் புருஷோ புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். படிப்பு சொல்லி தருபவரும் இப்போது கிடைத்துள்ளார். மிக உயர்ந்த படிப்பு. நல்லபடியாக படிக்கிறார்கள் என்றால் பணம் முதலியவற்றையும் கூட நன்கு சம்பாதிக்கின்றனர். அர்ப்பணம், தியாகம் படிப்புக்காகத்தான் என்று சொல்ல என சொல்வார்கள். இங்கு கூட அது போலத்தான். இந்த படிப்பினால் நீங்கள் மிக உயர்ந்த பதவி படி பெறுகிறீர்கள். இப்போது நீங்கள் ஒளியில் இருக்கிறீர்கள். இதுவும் குழந்தைகளாகிய உங்களைத் தவிர வேறு யாருக்கும் தெரியாது. நீங்களும் பிறகு அடிக்கடி மறந்து போகிறீர்கள், பழைய உலகத்திற்கு சென்று விடுகிறீர்கள்.
மறப்பது என்றால் பழைய உலகத்திற்கு சென்று விடுவது என்று அர்த்தம். இப்போது சங்கமயுக பிராமணர்களாகிய உங்களுக்கு தெரியும், நாம் கலியுகத்தில் இல்லை. இதை சதா நினைவில் வைக்க வேண்டும். நாம் புது உலகத்தின் மாலிக்காகி கொண்டிருக்கிறோம். பாபா நமக்கு படிப்பு சொல்லி தருவ தர வந்திருக்கின்றார். மேலும் புது உலகத்திற்கு செல்வதற்காக இது சுத்த அகங்காரமாகும். குழந்தைகளாகிய உங்களுக்கும் கூட ஒருபோதும் அசுத்த சிந்தனை வரக்கூடாது. புருஷார்த்தம் செய்து செய்தே கடைசியில் முடிவு வெளியாகிவிடும். பாபா புரிய வைக்கிறார். இச்சமயம் வரை யா அனைவரும் முயற்சி செய்பவர்களாகத்தான் இருக்கிறீர்கள். பரீட்சை வந்துவிட்டால் நம்பர்வார் பாஸ் ஆகி பிறகு மாற்றலாகி விடுவார்கள். உங்களுடையது எல்லையற்ற படிப்பு இது. இதை நீங்கள் மட்டுமே அறிவீர்கள். நீங்கள் எவ்வளவு சொல்லி புரிய வைக்கிறீர்கள். புதிது புதிதாக வந்து கொண்டே இருக்கிறார்கள். எல்லையற்ற தந்தையிடம் ஆஸ்தி பெறுவதற்காக தூரத்தில் இருக்கலாம், இருந்தாலும் கேட்டு கேட்டே இப்படிப்பட்ட தந்தையை காண செல்ல வேண்டும் என்பதற்காக நிச்சய புத்தி உள்ளவர்களாக ஆகிவிடுகின்றனர். எந்த தந்தை குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லி தருகின்றாரோ அப்படிப்பட்ட தந்தையை நேரடியாக அவசியம் சந்திக்க வேண்டும் அல்லவா? புரிந்து கொண்டுதான் இங்கே வந்திருக்கின்றனர். யாராவது புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் கூட இங்கே வந்த வந்ததும் புரிந்து கொள்வார்கள். பாபா சொல்கிறார், மனதில் எந்த விஷயம் இருந்தாலும் கூட புரியவில்லை என்றால் கேளுங்கள். பாபாவோ காந்தம் இல்லையா? யாருடைய அதிர்ஷ்டத்தில் உள்ளதோ அவர்கள் நல்லபடியாக பிடித்து கொள்ள முடியும். அதிர்ஷ்டத்தில் இல்லை என்றால் பிறகு முடிந்தது. கேட்டும் கேளாதவர்களாக இருந்து விடுகின்றனர். இங்கே யார் அமர்ந்து படிப்பு சொல்லித் தருகிறார்? முதலில் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். பகவான், அவருடைய பெயர் சிவன். சிவபாபா தான் நமக்கு சொர்க்கத்தின் ராஜ்ய பதவியை அளிக்கிறார். பிறகு எந்த படிப்பு நல்லது நீங்கள் சொல்வீர்கள்? எங்களுக்கு சிவபாபா படிப்பு சொல்லித் தருகிறார். இதன் மூலம் இருபத்தோரு பிறவிகளுக்கான ராஜ பதவி கிடைக்கிறது. இப்படி இப்படி புரிய வைத்து புரிய வைத்தே அழைத்து செல்கிறார். சிலரும் முழுமையாக புரிந்து கொள்ளாத காரணத்தினால் இவ்வளவு சேவை செய்ய முடிவதில்லை. பந்தனத்தில் பிணைப்பில் கட்டுண்டு இருக்கின்றார்கள். ஆரம்பத்திலும் நீங்கள் எப்படி தங்களை சங்கிலியால் கட்டப்பட்டதிலிருந்து விடுவித்து கொண்டு வந்தீர்கள்? எப்படி சிலர் போதை மிக்கவர்களாக இருக்கிறார்கள். இதுவும் டிராமாவில் ஒரு பாகமாக இருந்தது. அது கவர்ச்சியாக ஆயிற்று. டிராமாவில் வட்டி நடைபெற வேண்டும் என்று இருந்தது. உயிருடன் இருந்து கொண்டே இறந்த நிலையை அடைந்து பிறகு மாயாவின் பக்கம் ஒரு சிலர் சென்று விட்டனர். யுத்தமும் நடைபெறுகிறது இல்லையா? மாயா பார்க்கிறது.
இவர் மிகவும் தைரியத்தை காட்டியிருக்கிறார். இப்போது நாமும் அடி கொடுத்து பார்ப்போம், பக்காவாக இருக்கிறார்களா இல்லையா என்று. குழந்தைகளுக்கு எவ்வளவு பராமரிப்பு இருந்தது, அனைத்தையும் கற்றுக் கொடுத்திருந்தார். குழந்தைகள் நீங்கள் ஆல்பம் முதலியவற்றை பார்க்கிறீர்கள், ஆனால் சித்திரங்களை பார்ப்பதாலும் கூட புரிந்து கொள்ள முடியாது. என்னென்ன நடந்தது என்று யாரேனும் அமர்ந்து புரிய வைக்க வேண்டும். ஓம் சாந்தி.
சிவபாபா வந்தாயே பூமியில், ஆத்மா என்னை அழைக்கவே. தேகத்தை துறந்து விண்ணையும் தாண்டி வீட்டிற்கு திரும்பிடும் நேரமே. சிவபாபா வந்தாயே பூமியில், ஆத்மா என்னை அழைக்கவே. தேகத்தை துறந்து விண்ணையும் தாண்டி வீட்டிற்கு திரும்பிடும் நேரமே. சிவபாபா வந்தாயே பூமியில். இத்தனை கோடி மக்களிலே நீ என்னை மட்டும் தேர்ந்தெடுத்தாய், என்னை மட்டும் தேர்ந்தெடுத்தாய். என்னில் என்ன நீ பார்த்து விட்டாயோ, உன் மனதில் இடம் கொடுத்தாய். உலகமே உன்னை தேடுதே, உலகமே உன்னை தேடுதே, என்னை தேடி நீயே வந்தாய், என்னை தேடி நீயே வந்தாய். சிவபாபா வந்தாயே பூமியில், ஆத்மா என்னை அழைக்கவே. தேகத்தை துறந்து விண்ணையும் தாண்டி வீட்டிற்கு திரும்பிடும் நேரமே. சிவபாபா வந்தாயே பூமியில். புதிய உலகத்தை படைத்துவிட்டு போய்விடுவாயோ வீட்டிற்கு, என்னை விட்டு நீ போனாலே இனி தேடுமோ அந்த வாழ்வெனக்கு? சுகங்களின் கடலே நீதானே, சுகங்களின் கடலே நீதானே, நீதானே சொர்க்கம் எனக்கிங்கே, நீதானே சொர்க்கம் எனக்கிங்கே. சிவபாபா வந்தாயே பூமியில், ஆத்மா என்னை அழைக்கவே. தேகத்தை துறந்து விண்ணையும் தாண்டி வீட்டிற்கு திரும்பிடும் நேரமே. சிவபாபா வந்தாயே பூமியில்.